கனடா வங்கி சமீபத்தில் அதன் முக்கிய வட்டி விகிதத்தை 2.75 சதவீதத்திலிருந்து 2.5 சதவீதமாக குறைத்துள்ளமை வீட்டு உரிமையாளர்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இது வீட்டு உரிமையாளர்களுக்கு தாம் அடமானம் வைத்த பொருட்களை புதுப்பிப்பதற்கான இது ஒரு வாய்ப்பாகும். மத்திய வங்கியின் விகிதத்தை பின்பற்றும் மாறி விகித அடமானங்கள் ஏற்கனவே 4 சதவீதத்திற்கும் கீழே குறைந்துள்ளன. பத்திர சந்தையை சார்ந்திருக்கும் நிலையான விகித அடமானங்கள் மாற்றமின்றி இருந்தாலும் 4 சதவீதத்துக்கும் குறைவான வட்டியை கொண்ட தேர்வுகளையே வழங்குகின்றன. இந்த ஆண்டின் பிற்பகுதியில் வட்டி விகிதம் மேலும் குறைந்தால் 120 நாட்கள் வரை வட்டி விகிதத்தை நிறுத்தி வைக்க இது ஒரு நல்ல நேரம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். மாறி விகிதங்கள் இப்போது கவர்ச்சிகரமானதாக தோன்றினாலும் அவை அதிக பண இழப்பு அபாயத்தை கொண்டவை. கனடா வங்கி விகிதங்களை குறைப்பதை நிறுத்தியவுடன் அவை எதிர்காலத்தில் மீண்டும் உயரக்கூடும். நிலையான விகிதங்கள் மாறாதமையால் அவை பாதுகாப்பானவை. எனினும் அவற்றுக்கான நெகிழ்வுத்தன்மை குறைவு. தேர்வு உங்கள் வீட்டின் தேவைகளை பொறுத்தது என நிபுணர்கள் கூறுகின்றனர். உதாரணமாக, நீங்கள் வீட்டை மாற்ற திட்டமிட்டிருந்தால் மாறி விகித அடமானங்கள் சிறந்தது. கனேடியர்கள் தங்கள் புதுப்பிப்புக்கு குறைந்தது 4 மாதங்களுக்கு முன்பே அடமான தேர்வுகளை தெரிவு செய்வதற்கான செயற்பாட்டை தொடங்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். வசதிக்காக பலர் தங்கள் தற்போதைய கடன் வழங்குனரையே தேர்ந்தெடுத்தாலும் இது அதிக செலவுகளை ஏற்படுத்தலாம். இது ஆண்டுக்கு $9,300 அதிக செலவை ஏற்படுத்துவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். சலுகைகளை ஒப்பிட்டு பார்த்து தேர்வை மேற்கொள்ளுமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.